ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் சூலூர் கிளை சங்கம் சார்பாக பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று சூலூர் காங்கயம்பாளையம் காரணம்பேட்டை ஆகிய பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான பருப்பு சாதம் சுமார் முன்னூற்று எழுபது நபர்களுக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது இன்றைய உபயதாரர்கள் திரு ஜெயபிரகாஷ் திருமதி கவிதா செல்வி யோகஸ்ரீ செல்வி யுவந்திகா ஸ்ரீ சுந்தராபுரம் கோவை திரு செந்தில்குமார் இச்சிப்பட்டி சூலூர் இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குட்டில் ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம் நன்றி வணக்கம்